கும்ப ராசி தை மாத பலன்கள் 2024ஆம் வருடம். சனியின் மூலத்திரிகோண வீடான கும்பராசியில் பிறந்த அன்பர்களே, மகரம் சனியின் ஆட்சி வீடாக இருந்தாலும் அங்கே செவ்வாய் உச்சம் பெறுவதால் சனியின் சக்தி மகரத்தில் குறைகிறது. ஒரு கிரகம் தன்னுடைய மூலத்திரிகோண வீட்டில் அதிக சக்தியுடன் இருக்கும். அந்த வகையில் சனி உங்கள் கும்பராசியில் அதிக சக்தியுடன் இருக்கிறார். கும்பராசியில் பிறந்தவர்கள் பொறுமைசாலிகளாக இருப்பார்கள். இந்த தை மாதம் 1ஆம் தேதி சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். உங்கள் ராசிக்கு 7ஆம் வீடான கலஸ்தரஸ்தானத்திற்கு உரிய சூரியன் 12ஆம் வீடான மகரத்தில் மறைவு பெற்று காணப்படுகிறார். இம்மாதத்தில் கிரகங்கள் தரும் பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் தெரிகிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்பொழுது நீங்கள் ஏழரை சனியின் ஆரம்ப நிலையில் இருக்கிறீர்கள். கும்பத்தில் சனி வலுவாக இருப்பதால் சிறிதளவு தீமைகளையும் அதிக அளவு நன்மைகளையும் செயல்பட கிடைக்கப் போகிறீர்கள். ராசிக்கு 2ஆம் வீட்டில் ராகு எதிர்பாராத பண வரவுகளை உங்களுக்கு கொடுப்பார். 3இல் உள்ள குரு சகோதர ஒற்றுமையை கொடுப்பார். 8இல் இருக்கும் கேது ஒரு சிலருக்கு எதிர்பாராத வகையில் ஞானத்தை ஏற்படுத்துவார். 10இல் உள்ள சுக்கிரன் மாத ஆரம்பத்தில் செலவுகள் மற்றும் உறவினர்களுடன் பகைமையை தந்தாலும் மாத பிற்பகுதியில் உங்கள் புகழை ஓங்கச் செய்வார். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் உங்களுக்கு வெற்றியை தரும். லாபஸ்தானத்தில் செவ்வாய் புதன் சேர்க்கை பெற்று இருப்பது ஒருவித ராஜயோகம் தரும் அமைப்பு. மாதத்தின் பிற்பகுதியில் புதனும் மகர ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். வெளிநாட்டு வேலை கிடைப்பதற்கு இந்த சமயத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் உங்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கப் போகும் பண வரவும் நீங்கள் எதிர்பாராத வகையில் தான் இருக்கப் போகிறது. உங்களுடைய ஜன்ம ராசியில் சனி இருப்பதால் நீங்கள் கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சியின் விளைவாக வெற்றி பெறப் போகிறீர்கள். உங்களுக்கு மன வலிமை அதிகமாகவே இருக்கும். எப்படிப்பட்ட சிக்கலான பிரச்சனைகளையும் மிக சாதாரணமாக எதிர்கொள்ளும் ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தின் தேவைகள் இந்த மாதத்தில் பூர்த்தியாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். உங்கள் ராசியிலேயே சனி அமர்ந்திருப்பதால் கிட்டத்தட்ட எல்லா செயல்களும் மெதுவாக நடப்பது போல நீங்கள் உணர்வீர்கள். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. விட்டு கொடுத்து செல்வது குடும்பத்திற்கு நல்லது. ஆதரவற்ற உடல் ஊனமற்ற ஏழைகளுக்கு உணவு துணிமணிகள் கொடுத்து அவர்களை மகிழ்ச்சியாக செய்தால் சனி உங்களை மிக்க மகிழ்ச்சியாக வைப்பார். ராசிக்கு இரண்டாம் வீட்டில் ராகு இருக்கிறார். உங்களுடைய பேச்சுக்களில் வில்லங்கம் இருக்கும். குடும்பத்தில் குழப்பத்தை இந்த ராகு ஏற்படுத்துவார். நீங்கள் சொல்வதற்கும் செய்வதற்கும் சம்பந்தமே இருக்காது. அவசரப்படாமல் நிதானமாக நீங்கள் பேசுவதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய நிதானமற்ற பேச்சுக்களால் சொந்த பந்தங்கள் உங்களிடமிருந்து பிரிந்து சென்று விடுவார்கள். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளின் திருமணம் நடக்கும். எதிர்பார்த்த அளவு பணவரவும் இருக்கும். உங்களுக்கு தொல்லைகள் வராமல் இருக்க நீங்கள் நாவடக்கத்துடன் நடந்து கொள்வது நல்லது. ராசிக்கு மூன்றாம் வீட்டில் குரு இருக்கிறார். குருவின் பார்வை உங்களுக்கு அதிக அளவு நன்மைகளை தரப்போகிறது. உங்கள் ராசிக்கு 7ஆம் வீடு, 9ஆம் வீடு, 11ஆம் வீடு ஆகிய 3 வீடுகளை குரு சுப பார்வையாக பார்க்கிறார். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் உங்கள் ராசிநாதன் சனியால் குரு பார்க்கப்படுகிறது. உங்கள் இல்லத்தில் திருமணம் நடக்கும் வாய்ப்புகள் இப்பொழுது அதிகமாக உள்ளன. சிலருக்கு இரண்டாவது பிள்ளை பிறக்கும் வாய்ப்புகளும் உண்டு. கணவன் மனைவியை பிரிந்தவர்களுக்கு அல்லது இழந்தவர்களுக்கு இரண்டாவது திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. மூத்த சகோதரத்துடன் உறவு மேம்படும். உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் காலமாக இது இருக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு அதிகமாக இருக்கும். தொட்டது அனைத்தும் துலங்கும் காலமாக இது இருக்கும். தந்தையின் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உயர்கல்வி, அதாவது கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை புரிவார்கள். மகான்கள் மற்றும் பெரியோர்களின் அன்பும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலம் முழுவதும் பணவரவு நன்றாக இருக்கும். சங்கங்கள் மற்றும் விழாக்களில் நீங்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டு கௌரவிக்கப்படுவீர்கள். குருவின் பார்வையால் அதிகபட்ச நன்மைகளை நீங்கள் பெறப்போகிறீர்கள். ராசிக்கு 8ஆம் வீட்டில் கேது இருப்பதால் கொஞ்சம் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலம் லாபம் கிடைக்கும். மற்றவர்களை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். நீங்கள் எடுக்கும் முடிவு சரிதானா என்று யோசியுங்கள். குழப்பம் ஏற்பட்டால் பத்மாசனத்தில் அமர்ந்து யோசனை செய்யுங்கள். உங்களுக்கு அதற்கான பதில் கிடைக்கும். பொதுவாக நிதானமாக யோசிக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.